இன்னைக்கு ஈவெண்ட்டை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க சீத்தல், எனக்கு வேற ஒரு ஒர்க் இருக்கு. ஓகே நீனா, நோ ப்ராப்ளம். இன்னைக்கு ABC bridge task தானே, அது ரொம்ப சிம்பிள், நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க. Bridge மேலே நடக்கும்போது கிட்ஸை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க சீத்தல். லாஸ்ட் டைம் மாதிரி எதுவும் நடக்காது நீனா, நான் கிட்ஸை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிறேன். ஹை, இது என்ன பிரிட்ஜெலாம் போட்டிருக்காங்க? இன்னைக்கு இதுதான் டாஸ்கா? வாவ், இந்த பிரிட்ஜ் சூப்பராக இருக்குப்பா. கிட்ஸ், ABC பிரிட்ஜை பார்த்தோன்னே நீங்களே அசியூம் பண்ணியிருப்பீங்க. அதோட லெஃப்ட் சைடில் ஏறி பிரிட்ஜ் மேலே நடந்து அதுக்கப்புறம் ரைட் சைடில் வந்து அந்த ஸ்லோப் வழியாக பால் பூலுக்கு வந்துடலாம். இதுதான் டாஸ்க். கிட்ஸ், வெறும் வாக் பண்ணுறது மட்டும் டாஸ்க்குன்னு நினச்சிடாதீங்க. அந்த பிரிட்ஜில் வரும்போது உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸும் வரும். எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? இந்த ABC bridge ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் அதில் வர சர்ப்ரைஸ் தான் இதில் ஹைலைட்டே. யாரும் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ இருந்து சர்ப்ரைஸை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா என்ன சர்ப்ரைஸா இருக்கும்? அது நீ பிரிட்ஜ் மேல நடக்கும்போது தெரிஞ்சுக்கோ. ஓகே, ஃபர்ஸ்ட் கண்டெஸ்டன்ட் வந்து ரெட் ரோஸ். ரெட் ரோஸ் வாங்க. இல்ல ஆண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் போல, நான் அப்புறம் கூட போறேன் ஆண்டி. கிட்ஸ், இந்த ABC bridge வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் தான். பட் நீங்க கேர்லெஸ்ஸாக பண்ணீங்கன்னா கீழே விழுகிறது கூட நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நாங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா சேஃப்டி ரூல்ஸ், அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் யார் போக போறீங்க? மேம், நான் கேர்ஃபுல்லாக பண்றேன் மேம், நானே ஃபர்ஸ்ட் போறேன். ஓகே ரியா, உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஸ்டெப்ஸ் இருக்கு பாருங்க. அது வழியா ஏறி மேலே பிரிட்ஜில் முதல்ல ஏறுங்க பார்க்கலாம். Riya, are you ready? Yes, I am ready. Okay, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க ரியா. மேம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மேம். நான் வேணா இறங்கி வந்துடவா? இந்த வழி ரொம்ப சின்னதா இருக்கு, இதுல எப்படி நடக்கிறது? சரி, ட்ரை பண்ணுவோம். இவ்வளவு தூரம் ஏறியாச்சு, அப்புறம் கீழே போனா நல்லாவா இருக்கும்? ஓகே, ட்ரை பண்ணுவோம். இந்த இடம் ரொம்ப ஸ்லோப் மாதிரி இருக்கு, இங்கே மெதுவா நடக்கணும். அப்பதான் வலிக்கு விழுகாம போக முடியும். அந்த ஆன்ட்டி சொன்னாங்கல்ல, நம்ம சேஃபா போனோம்னா இந்த பிரிட்ஜை ஈஸியா கிராஸ் பண்ணிடலாம். நம்ம மெதுவாவே போவோம். ஓகே, வாவ், இது என்னது? லாலிபாப் தானே மேல இருந்து வருது. ஓ, இதுதான் அந்த சர்ப்ரைஸா? ஐயா ஜாலி. ஏ அங்க பாருங்கப்பா, மேல இருந்து லாலிபாப்லாம் வருது. ஏய் ரியா, சீக்கிரம் அத புடி புடி, சீக்கிரம் புடிப்பா. ஏ அதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாரு, கையிலே சிக்க மாட்டேங்குது. இந்த லாலிபாப்பை மேல இருந்து யாரோ ஆபரேட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, ஏய் புடிச்சிட்டேன். ஏய் ரியா, அந்த சாக்லேட்டை கீழே போடு. நீ கேர்ஃபுல்லா நட, நாங்க பாத்துக்கிறோம் அத. சரிப்பா, இந்தாங்க. அப்போ இந்த சாக்லேட் தான் சர்ப்ரைஸ் போல. ஏய் என்ன இன்னொரு சாக்லேட் வருது? வாவ், இன்னைக்கு ஃபுல்லா சாக்லேட்டா வரும் போல. இந்த பிரிட்ஜ்ல நடக்கும்போது சாக்லேட்ஸா வரும். அச்சச்சோ, இது என்ன பிடிக்க முடியல, மேல தூக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது இதை கேட்ச் பண்ணிடணும். ஏய் சாக்லேட் இங்க வந்துரு, என் கையில வந்துரு. ஐயோ, ஆ அச்சச்சோ.
மிஸ் பண்ணிட்டேன். சார், இந்த செகண்ட் சாக்லேட் சீக்கிரமாவே எடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் சாக்லேட் கூட ரொம்ப நேரம் டைம் கொடுத்தாங்க. அப்போ நம்ம செகண்ட் சாக்லேட்டுக்கு கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்கும். நம்ம சீக்கிரமா எடுத்திருக்கணும். ஓகே, வாவ், என்ன இன்னொரு சாக்லேட் வருது. இதுதான் இருக்கிறதுலே பெரிய சாக்லேட்டா இருக்கு. இதை எப்படியாவது நான் எடுக்க போறேன். அச்சச்சோ, இந்த சாக்லேட் என்ன கையிலே சிக்க மாட்டேங்குது. இதுதான் லாஸ்ட் சான்ஸ் நினைக்கிறேன். இதை எப்படியாவது எடுத்துடணும். ஐ சாக்லேட்டை, உன்னைய பிடிக்காம விட மாட்டேன். இப்ப பாரு எப்படி பிடிக்கிறேன்னு. ச்சே, மிஸ் பண்ணிட்டேன். சரி ஓகே, ஒரு லாலிபாப்பாவது வின் பண்ணோமே, அது வரைக்கும் சந்தோஷம் தான். இப்போ இந்த ஸ்லோப்ல ஜாலியா இருக்கும். நான் இந்த ஸ்லோப்ல அப்படியே சறுக்கிட்டே கீழே போக போறேன். Bridge மேல நடக்கிறதுக்கு எவ்வளவு பயமா இருந்துச்சு. ஆனா இந்த சாக்லேட்டை பார்த்த உடனே நடந்ததே தெரியல. அதே மாதிரி இந்த ஸ்லோப்பும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆனா நான் ஈஸியா அதை கிராஸ் பண்ணிடுவேன். ரெடி, 1 2 3. ரியா ஈஸியா அந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணிட்டான். இப்போ நான் தான் போக போறேன். நிறைய சாக்லேட்லாம் வருது. சீக்கிரம் போனாதான் நமக்கும் சாக்லேட் நிறைய கிடைக்கும். ஏய் எல்லாரும் இங்க பாருங்கப்பா, ரெட் ரோஸ் டாஸ்க்கு ரெடி ஆயிட்டானா. ஏய் லேட்டா போனா எல்லா சாக்லேட்டும் காலி ஆயிரும். அதுக்கப்புறம் Bridge மேல சாக்லேட்டே வராது. அதனால நான் இப்பவே போயிடுறேன். Are you ready? Yes, I am ready. Okay, your time starts now. ரியாவுக்கு டைம்லாம் சொல்லல, நமக்கு மட்டும் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ்லாம் சொல்றாங்க. இது என்னது இவ்ளோ ஸ்லோப்பா இருக்கு? இங்க என்ன இவ்ளோ ஸ்லிப்பரியா இருக்கு? மேம், இங்க ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்கு. அச்சச்சோ, Bridge உடைஞ்சிரும் போல இருக்கு. பயமா இருக்கு. இந்த Bridge ரொம்ப ஷேக் ஆகுது. யாராச்சும் காப்பாத்துங்க. ரெட் ரோஸ், பிரிட்ஜ்லாம் உடையாது, பயப்படாதீங்க, சேஃபா வாங்க. இந்த Bridge ரொம்ப ஷேக் ஆகுது. ஏய் ரெட் ரோஸ், அங்க பாரு, உனக்கு முன்னாடி என்னமோ இருக்கு. ஹை, சாக்லேட் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஈஸியா நம்ம எடுத்துடலாம். ஆனா இந்த லாலிபாப்லாம் எனக்கு வேணாம். ஏய் சீ போ, எனக்கு லாலிபாப்லாம் வேணாம். எனக்கு பெரிய சாக்லேட் தான் வேணும். இந்த மாதிரி ஜெல்லி. வாவ், இது என்ன பீட்சான்னு போட்டிருக்கு. இதை எப்படியாவது நம்ம எடுத்துடணும். ஜெல்லி, இன்னைக்கு உன்னை நான் எடுக்காம விட மாட்டேன். என்ன அதுக்குள்ள மேல போச்சு? இன்னொரு தடவை. அச்சச்சோ, என்ன சீக்கிரமாவே எடுத்துட்டாங்க. அப்போ செகண்ட் டைம் சீக்கிரம் எடுத்துருவாங்க போல. சரி, தேர்ட் சாக்லேட்டை எப்படியாவது நம்ம கேட்ச் பண்ணிடணும். ஏய் வாவ், இப்போ ஜெல்லி தான் வருது. இந்த ஜெல்லிய நான் எப்படியாவது எடுக்கணும். என்ன பக்கத்திலேயே வர மாட்டேங்குது, ரொம்ப தூரத்துல இருக்கு. ஏய் ஜெல்லி, ஏன்டே நீ விளையாடுறியா? இன்னைக்கு நான் உன்னை விட மாட்டேன். எப்படியாவது இந்த ஜெல்லியை நான் எடுத்துட்டு வந்துருவேன். மேம் அங்க பாருங்க, ஜெல்லியோட சேர்ந்து ரெட் ரோஸும் மேல போயிட்டு இருக்கான். எல்லாரும் அங்க பாருங்கப்பா, இந்த ரெட் ரோஸ்க்கு எதையாவது பிடிச்சு தொங்குறதே வேலையா போச்சு. ஏய் ரெட் ரோஸ், அந்த ஜெல்லியை விட்டுரு. இல்ல, இதுதான் லாஸ்ட் சாக்லேட், இத நான் விட மாட்டேன். ரெட் ரோஸ், அந்த சாக்லேட்டை விட்டுருங்க. அந்த சாக்லேட் உங்களுக்கு தான், நான் அதை வாங்கி தரேன். அதை விட்டுட்டு கீழே இறங்கி வாங்க. அப்படியா? அப்ப சரி, நான் கீழே இறங்கி வந்துடுறேன். ஓகே, எப்படியோ ஒரு சாக்லேட் வின் பண்ணிட்டோம். அப்பாடா, எப்படியோ ஒரு சாக்லேட் வின் பண்ணிட்டோம். வாவ், இந்த ஸ்லோப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
What is this? இங்க ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு யாருமே இன்ஃபார்ம் பண்ணல. மேம், எல்லாருக்கும் காமனா தான் மேம் அனௌன்ஸ் பண்ணோம். நீங்க கவனிக்கலன்னு நினைக்கிறேன். நோ, நாங்க கவனிக்கலனா நீங்க ப்ராப்பரா இன்டிமேட் பண்ணணும். அது உங்க தப்பு தான். அதனால இந்த டாஸ்கை இப்ப நாங்க பண்ணணும். நீங்க எங்களை அலோவ் பண்ணுங்க. நோ நோ, நிறைய பேர் உங்களுக்கு முன்னாடியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எப்படி உங்களை அலோவ் பண்ண முடியும்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க இப்ப போக போறோம். உங்களால இப்ப எங்களை அலோவ் பண்ண முடியுமா முடியாதா? இவங்க எப்ப பாரு பிரச்சனை பண்றதுக்குனே வந்திருக்காங்க. மேம், இப்போ அவங்கள அலோவ் பண்ணுங்க மேம், அப்புறம் கூட நாங்க போறோம். அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. நீங்க யார் ஃபர்ஸ்ட் போக போறீங்க? அதுல என்ன டவுட்? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போக போறோம். ஆலிஸ், இந்த வழி பாத்தியா எவ்வளவு ஸ்லோப்பா இருக்கு? ஓ my God, ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்கு. வீணா, நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா நடக்கணும். இல்லனா ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருவோம். Alice, I know very well. நீ எப்ப பாரு அட்வைஸ் பண்ணிட்டே இருக்காத. அங்க பாரு, நான் அத போய் கேட்ச் பண்ண போறேன். நீ ஆமைக்குட்டி மாதிரி ஸ்லோவா வந்துட்டு. No Alice, I love jelly. அதனால இந்த ஜெல்லியை நான் எடுத்துக்கிறேன். நீ வேற சாக்லேட் எடுத்துக்கோ. நோ வீணா, அந்த ஜெல்லியை ஃபர்ஸ்ட் பார்த்ததே நான் தான். சோ அந்த ஜெல்லி எனக்கு தான். நோ நோ, அந்த ஜெல்லி எனக்கு தான். அங்க பாத்தியா, அந்த ஜெல்லி மேல போயிடுச்சு. இப்போ நம்மளால கேட்ச் பண்ண முடியல. என்ன பண்றது? நீ இப்படியே சண்டை போட்டுட்டே இருந்தீனா நம்மளால எந்த சாக்லேட்டும் கேட்ச் பண்ண முடியாது. ஓகே, அப்போ இந்த சாக்லேட்டை நீ எடுத்துக்கோ. நான் நெக்ஸ்ட் சாக்லேட் எடுத்துக்கிறேன். நோ நோ, இந்த சாக்லேட்டை நீயே எடுத்துக்கோ. நான் வேணா நெக்ஸ்ட் சாக்லேட் எடுத்துக்கிறேன். ஓ my God, இந்த சாக்லேட்டும் போயிடுச்சு. உன்னால தான் நம்ம ரெண்டு சாக்லேட்டை மிஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் சாக்லேட்டாவது கரெக்டா கேட்ச் பண்ணணும். ஓகே ஆலிஸ், இந்த சாக்லேட்டை நான் எடுக்கல, நீயே எடுத்துக்கோ. ஏய் வீணா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? அந்த சாக்லேட் ஓ சைடு தான் வந்துட்டு இருக்கு. நல்லா பாரு, அதை எடு. இதுதான் நமக்கு வர்ற லாஸ்ட் சாக்லேட். ஓ my God, இதையும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். எங்களுக்கு இன்னும் ஒரு சாக்லேட் அனுப்ப சொல்லுங்க. நோ ஆலிஸ், எல்லாருக்குமே 3 சான்ஸ் தான். நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த சாக்லேட்டுமே கிடையாது. நீங்க அந்த ஸ்லோப் வழியா வந்து உங்க டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணிருங்க. இந்த ஸ்லோப்லயாவது ஃபர்ஸ்ட் நான் போறேன். ஏய், கொஞ்சம் தள்ளிக்கோ, நானும் வரேன். வாவ், இந்த ஸ்லோப் ரொம்ப ஜாலியா இருக்கு. ஏய், என்ன என்னமோ எல்லா சாக்லேட்டும் நீங்களே எடுக்க போற மாதிரி வேகமா போனீங்க. பார்த்தா ஒரு சாக்லேட் கூட எடுக்கவே இல்ல. ஹே ஆலிஸ், உன்னால தான். இவள பாத்தியா எப்படிலாம் நம்மள இன்சல்ட் பண்றா? இந்த சாக்லேட்லாம் எங்களுக்கு ஒரு மேட்டரே இல்ல. நாங்க நினைச்சா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நானே சொல்றேன். நாங்க நினைச்சா ஒரு சாக்லேட் ஃபேக்டரியே விலைக்கு வாங்கிடுவோம். அதானே? இத நிறைய தடவை கேட்டாச்சு. கிளம்பு கிளம்பு, வீட்ல யாராவது பெரிய ஆள் இருந்தா வர சொல்லு. ஹே, எனக்கு ரொம்ப ஷேமா இருக்கு. இந்த சாக்லேட் கூட நம்மளால எடுக்க முடியல. என்ன கிண்டல் பண்ணிட்டு போறா பாத்தியா? எல்லாம் உன்னால தான் ஆலிஸ். மேம், நான் ரெடியா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் எபிசோட் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸோ மறக்காம பாருங்க. தமிழ் மணி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.